ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் விவசாய இடுபொருட்கள் வழங்குவதை உறுதி செய்ய ஆயிரம் மெட்ரிக் டன் இடுபொருட்கள் சேமிப்பு கிடங்கு கட்டப்படும்.
நவீன வங்கியியல் அனுபவத்தை கூட்டுறவு வங்கி வாடிக்கையாளர்களுக்கு வழங்க ஐம்பது கூட்டுறவு வங்கிகள் மற்றும் அதன் கிளைகள் நவீனமயமாக்கப்படும்.
கூட்டுறவு நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் உறுப்பினர்களின் வாரிசுகள் அரசு பள்ளிகளில் பயின்று பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெறுபவர்களை ஊக்குவிக்கவும் பாராட்டவும் விருதுகள் வழங்கப்படும்.
ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து சங்கங்களில் பல்வேறு சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ள இ தீர்வு திட்டம் மேற்கொள்ளப்படும்.
சேவைகள் அனைத்து தரப்பினரையும் விரைவில் சேரும் வண்ணம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு உட்கட்டமைப்பு நவீனமயமாக்கப்படும். தேவைக்கேற்ப புதிய அலுவலக கட்டிடங்கள் கட்டப்படும்.
பொது விநியோக திட்ட நுகர்வோருக்கு மேம்படுத்தப்பட்ட சேவைகள் வழங்குவதற்காக கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் நியாய விலைக் கடைகள் பொலிவூட்டப்படும்.
கூட்டுறவின் சேவைகள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதி மக்களை சென்றடையும் வகையில் கூட்டுறவுச் சங்கங்களின் நூறு கிளைகள் உருவாக்கப்படும்.
விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்களை வழங்குதல், வேளாண் சாகுபடி குறித்த தகவல்கள் அளித்தல், விளைபொருட்களை மதிப்பு கூட்டி சந்தை வாய்ப்புகளை அமைத்து தருதல், விவசாயத்தை லாபகரமாக மாற்றி அதிக வருவாய் பெறும் நோக்கில் உழவர் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் சேவை விரிவுபடுத்தப்படும்.
காஞ்சிபுரம் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலைக்கு சொந்தமான இடத்தில் சுய சேவை பிரிவுடனான அலுவலக கட்டிடம், வணிக வளாகத்துடன் கூடிய பல்நோக்கு கூட்டுறவு வளாகம் அமைக்கப்படும்.
விவசாயிகள் விளைவித்திடும் விளைபொருட்களை நியாயமான விலையில் விற்பனை செய்ய, உணவு தானியங்களை பாதுகாப்பாக சேமித்து வைக்க, விளைபொருட்கள் மீது உடனடி ஈட்டுக்கடன் வசதி பெற விவசாயிகளின் நலனுக்காக கூட்டுறவு சங்கங்கள் மூலம் இருபத்தைந்தாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவுடன் நவீன தானிய சேமிப்பு கிடங்குகள் கட்டப்படும்.
விவசாயிகள், ஏழை எளிய நடுத்தர மக்கள், சுய உதவிக் குழுக்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்ற அனைத்து தரப்பினரின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்திடும் வகையில் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் ஒரு லட்சம் கோடி கடனுதவி வழங்கப்படும்.
சிறுதானியங்களை ஆதாய விலைக்கு சந்தைப்படுத்தவும் அவற்றை மதிப்பு கூட்டி மாநிலம் முழுவதும் உள்ள நுகர்வோர்களை சென்றடையும் வகையில் கூட்டுறவு சங்கங்களின் சில்லறை விற்பனை நிலையங்கள் மூலம் சிறுதானியங்கள் விற்பனை செய்யப்படும்.
மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தினை மேம்படுத்தும் நோக்கில் இருபத்தைந்து லாம்ஸ்கோ விற்பனை நிலையங்கள் உருவாக்கப்படும்.
தரமான நுகர்பொருட்களை நியாயமான விலையில் பொதுமக்களுக்கு வழங்குதல். கூட்டுறவு பொருட்களின் சந்தைப்படுத்துதலை ஊக்குவிக்க அனைத்து மாநகராட்சிகளிலும் பெருநகரங்களிலும் கூட்டுறவு சில்லறை விற்பனை நிலையங்கள் தொடங்கப்படும்.
கூட்டுறவு கடன் சங்கங்கள், கூட்டுறவு விற்பனைச் சங்கங்கள், கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலைகள், கூட்டுறவு சிறப்பு சங்கங்களின் அனைத்து விதமான பணியாளர்களுக்கும் பணி சார்ந்த புத்தாக்க பயிற்சிகள் மற்றும் ஆளுமைத்திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்படும்.
கூட்டுறவுச் சங்கங்கள் பணியாளர்கள் உறுப்பினர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அளவில் சிறந்த சங்கங்கள், சங்க பணியாளர்கள் மற்றும் சிறந்த உறுப்பினர்கள் ஆகிய பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்படும்.
நியாய விலைக் கடைகளுக்கு விரைவாகவும் உரிய நேரத்திலும் சரியான அளவிலும் பொருட்களை கிடங்கிலிருந்து கொண்டு சேர்ப்பதை உறுதி செய்ய ஜிபிஎஸ் உடன் கூடிய இ வழித்தடம் தொடங்கப்படும்.
நுகர்வோருக்கு நவீன சேவைகளை எளிதாக வழங்கிடும் வகையில் அனைத்து கூட்டுறவுச் சங்கங்களிலும் மின்னணு பணப்பரிவர்த்தனை சேவை விரிவாக்கப்படும்.
தற்போதைய தொழில்நுட்ப சூழலுக்கு ஏற்றவாறு சிறந்த சேவைகளை வழங்குவதற்காக புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்படும்.
நலிவடைந்த சங்கங்களின் நிதி ஆதாரம் போதுமானதாக இல்லாத நிலையில் அச்சங்கங்களுக்கு புத்துயிரூட்டும் வகையில் கூட்டுறவு உட்கட்டமைப்பு மேம்பாட்டுத் திட்டம் தொடங்கப்படும்.